அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம மார்க்கெட் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் காய் வேண்டது மட்டும் தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். இன்னைக்கு வந்து நான் வெளியில போயிருந்தேன். போயிட்டு அப்புறம் கட்டப்பை இல்லை, உடனே கட்டப்பை வாங்கிக்கிட்டு, கட்டப்பை வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா அந்த பை. கட்டப்பை வாங்கிட்டு சரி உடனே மார்க்கெட்ல கொஞ்சம் கொஞ்சம், ஏன்னா எல்லாம் குழந்தை பிறந்தா நம்ம ஏஜ் அட்டன் பண்ணா எப்படி 30க்கு வர்றது, 30 நாளுக்குள்ள நம்ம எல்லாத்தையும் சேர்க்கணுமோ அதே மாதிரி குழந்தை பிறந்தாலும் நம்ம எல்லாமே சேர்த்தாகணும். அதனால சரி ஒவ்வொரு ஐட்டமா வாங்கணுமே அப்படின்ட்டு போனேன். வாங்கி பையில ஏத்தின்னு சும்மா கொஞ்சம் தான் ஏத்து முடியுமே லவக்குன்னு கட்டை வந்து உடஞ்சிருச்சு. வந்து எல்லாமே நம்ம சேர்த்தாகணும். கீரைன்னு எடுத்துக்கிட்டா எல்லா கீரையுமே சேர்த்தாகணும். அதே மாதிரி ஆட்டுக்கறினா அந்த ரதம், கோழிக்கறினா நாட்டுக்கோழி, வீட்டிலாங்கோழி, அதை நம்ம சாப்பிட்றவங்கள அதனால அதை சேர்த்துக்கணும். அப்புறம் கீரை ஐட்டம், காய் ஐட்டம், அப்புறம் அந்த தானியம்லாம் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து போறது.
பழம்.
அப்புறம் இந்த தண்டு, பூவு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கணும். அதனால இந்த இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் மார்க்கெட்ல போயிட்டு அதனால காய் வாங்கிட்டு வந்தேன். என்ன காயின்னு பாத்தீங்கன்னா முட்டைக்கோசு. ஃபர்ஸ்ட் இந்த சாதனாவுக்கு இதெல்லாம் நான் ஒன்றும் சேர்க்கல. முட்டைக்கோசு, இது வந்து தட்டக்காய் கொஞ்சம் சேர்க்கணும். அப்புறம் கருணக்கிழங்கு, கேரட்டு, இது வந்து கிழங்கு. இன்னைக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு அவிச்சு கொடுத்தோம். அதனால இன்னைக்கு மரவள்ளி கிழங்கு. இது வந்து பாத்தீங்கன்னா பாதாங்காய். நான் போன இடத்துல அந்த மரம் இருந்துச்சு. ஏன்னா பாதாங்காய் வந்து இது மாதிரி சாப்பிடுவாங்க, அதனால சரி இதையும் ஒன்று சேர்த்துருவோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பூ, இது வந்து கற்பூரவள்ளி பூ. இன்னைக்கு வந்து தண்டு சேர்த்துட்டோம், அதனால அந்த பூ வந்து வெயிட்டிங்ல இருக்கு இன்னைக்கு. அதனால பூ வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் தானியங்களை வந்து எல்லாமே கலந்து, அதாவது கொள்ளு, மொச்சக்கொட்டை, சுண்டல், பச்சை பயிறு, சோயா பீன்ஸ், இது பட்டாணி எல்லாமே கலந்து 1/4 கிலோ வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா இதெல்லாம் எல்லாமே சேர்ந்து ஒரே நாள்லயே தானியமா கொடுத்துட்ற மாதிரி அது வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் அரை கிலோ பச்சை பயிறு வந்தேன். ஏன்னா நான் அடிக்கடி வந்து பயிர் சாதம் ஆக்கி சாப்பிடுவோம், அதனால அதை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது. அப்புறம் வந்து முள்ளங்கி, கத்திரிக்காய், வேற கத்திரிக்காய் எனக்கு பிடிக்கல, வயலட் கலர் கத்திரிக்காவும் இல்லை. சரி இந்த கத்திரிக்காய் வாங்கிக்குவோம், இது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கத்திரிக்காய். ஏற்கனவே வந்து பட்டை அவரைக்காய் வந்து சேர்த்துட்டேன், அதனால இது வந்து கோழி அவரைக்காய் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து இது ஸ்வீட் கார்னு. அந்த கார்ன் இன்னும் கிடைக்கல அது, அதனால சரி அந்த கார்ன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து எல்லாமே கொஞ்சம் பேக் பண்ணி வச்சுட்டு, இப்ப கிழங்கு கொடுக்குற அன்னைக்கு வேற ஏதாவது நம்ம இப்ப இந்த சோளப்பருப்பு கொடுக்க கூடாது, ஏன்னா குழந்தைக்கு வந்து சேராது. அதே மாதிரி பயிர் இதெல்லாம் கொடுக்கும்போது மற்றது ஹார்டானது எதுவும் கொடுக்க கூடாது. நமக்கு வந்து தெரியாதுல்ல குழந்தை ஏன் அழுகுது, எதுக்காக அழுகுது, வயிற்று வலினால அழுகுதா இல்ல ஏதாவது வயிற்றால போகுதா, நமக்கு எதுவுமே குழந்தைக்கு தெரியாதனால நம்ம கொடுக்கும்போது ஒன்னொன்னும் மாத்தி மாத்தி கொடுக்கணும். சாப்பிட்டானா இருக்கிற பொருளா கொடுக்கும்போது ஹார்டானது ஒண்ணு சேர்த்துக்கணும். எல்லாமே இப்ப கிழங்கு கொடுத்துக்கிட்டு உடனே பயிர் வகையும் கொடுக்கக்கூடாது. சோளக்கருது கொடுக்கும்போது பூ கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி கொடுத்தா நமக்கு சேர்ந்து குழந்தைக்கு என்னன்னு தெரியாது. ஏன்னா நம்ம சாப்பிட்றது தான் குழந்தைக்கு வந்து பாலா போகும். பால் கொடுக்குறோம், ரத்தம் தான் வந்து பாலா போறது. அதனால பால் கொடுக்கறது. அதனால வந்து பார்த்து கொடுக்கணும். அதனாலதான் இதெல்லாம் ஒரு நாளைக்கு ஒன்னொன்னா வந்து செஞ்சு கொடுத்துடணும். அதே மாதிரி கிளறு சாதம்லாம் ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா நம்ம வந்து வளைகாப்பு சாதம் எப்படி செய்யறோமோ அதுலலாம் எல்லாம் சேர்ந்து கொடுக்குற மாதிரியே செஞ்சிடணும். ஆனா இந்த ஐட்டம்லாம் இன்னைக்கு வந்து ஒவ்வொரு நாளைக்கு
அதனால இன்னைக்கு அம்மா வந்து இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
இன்னும் நிறைய பயணம் இருக்கு. ஒண்ணுன்னா ஒரு நாளைக்கு ஒண்ணுன்னா வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா.
அடிக்கடி ஆனால் வந்து ஆட்டுக்கறி சூப்பு மட்டும் டெய்லியும் வச்சு கொடுக்குறோம்.
ஆமா, ஆட்டுக்கால் வாங்கி அதை சூப்பு வச்சுட்டு ஒரு நாளைக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு கால் சூப்பு வச்சு கொடுக்குறோம். ஏன்னா பால் அதுலதான் ஊறும். அதுக்காக.
அதுங்களையும் வந்து தக்காளி தொக்கு வந்து அடி பிடிச்சிருச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது, அதனால் வந்துட்டேன். இது வந்து சாதம் வந்து மதியானம் செஞ்சுருந்தேன், தண்டுலாம் வச்சுருக்கவும் சரி சிம்பிளாக வந்து தக்காளி தொக்கு மாதிரி செஞ்சு சாதம் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக தக்காளி தொக்கு வந்து செஞ்சிட்ருக்கேன். சாதனாக்கு காரம் கம்மியாக போடணுன்னு இப்போ நான் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டிருக்கேன். அப்புறம் நான் மருதாணி வச்சுருக்கேன். வளகாப்புக்கு போன மாதம் வச்சது, அப்புறம் இந்த மாதம் தான் வந்து வச்சுருக்கேன். எனக்கு மட்டும் நல்லா செவக்கும். இதுக்கப்புறம் நான் நாளைக்கு என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஆமா, அதெல்லாம் வந்து ஒன்னொன்னா வந்து எல்லாத்தையுமே சேர்த்துடணும். இன்னும் ஏன்னா வந்து இந்த ஒரு 10 நாள்ல வந்து கொஞ்சம் கம்மியா சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து ஒரு 20 நாள் ஆயிடுச்சுன்னா அதுக்கு தகுந்தாப்புல குழந்தை கொஞ்சம் ஊறிக்கும், அந்த ஒரு இது இருக்கும். ரொம்ப 10 நாள்ல இருந்துச்சுன்னா ஒரு சாஃப்டானதா கொடுக்கணும். ரொம்பயும் ஹார்டானதெல்லாம் ரொம்ப மொத்தமா வயிற்றுக்கு நமக்கு சேராது. நமக்கே தெரியும்ல, மொச்சக்கட்டை கிழங்கு இதெல்லாம் நமக்கே சேராது ஒரு சமயம். அந்த மாதிரி இருக்கிறத 10-15 நாள்ல கொடுக்கக்கூடாது. 15 நாளைக்கு மீறி அதுக்கப்புறம் தான் ஒன்னொன்னா எல்லாத்தையும் கொடுக்கணும். அதனால ஒவ்வொரு பொருளா என்ன வந்து குடலு தலை இந்த மாதிரி ஐட்டம்லாம் சேர்க்கல. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே எல்லாத்தையும் சேர்க்கணும். இந்த மாதிரி செய்யும்போது சொல்றேன்.
இப்போது அம்மா வந்து நேற்று மார்க்கெட் போயிட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அடுத்து வந்து காலையிலேருந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா அப்பாயி வந்து கோலம் போட்டாங்க. எப்போதும் போல் டப்பா.
அந்த வீட்டில் இன்னும் கோலம் கூட போடலை. என் வீட்டில் ஓட்டம் வேங்கூருக்குள்ளே இருக்க முடியல.
சாணி, அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் வச்ச பூ டெக்கரேஷன் பாருங்க.
அங்கிட்டு போயிருந்தாலும் போயிருப்பான். தண்ணி இல்லாமல் காயுதுமா போட்டு உலக.
அப்பாயோட வெளியில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தம்பியும் சாராவும் வந்து தூங்குறாங்க. ஏன்னா சாராவுக்கு வந்து நைட்லாம் தூக்கம் இல்லைன்ட்டு தூங்குறாங்க. ரஞ்சிதம்மா இங்கே தூங்குறாங்க. காலையிலே வந்து டீ போட்டாச்சு. அடுத்து வந்து சாம்பார். நேற்று வந்து அவரைக்காய் சாம்பார்.
அவரைக்காய் சாம்பார் இருக்குது. அடுத்து வந்து இப்போ காலை சாப்பாடு என்னன்னு பார்க்கலாம். காலையிலே தம்பிக்கும் சாதனாக்கும் சுடு தண்ணி வைக்கிறனால இப்போல்லாம் காலையிலே வந்து அடுப்பத்தை வச்சிடுறது. காலையில் என்ன சாப்பாடுனா பச்சை பயிர் சாதம். மாவு வந்து ஆட்டல, சரி அதனால் வந்து பயிர் சாதம் செய்யலாம் அப்படின்ட்டு இந்த இது வந்து பயிர் நேற்று வாங்கிட்டு வந்த பயிர். இப்போது இதை வந்து நல்லா வறுத்துக்கிட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு ஒலை வச்சாச்சு. இங்கிட்டு வந்து அம்மா வந்து அரைச்சிட்டு வந்திருக்காங்க. இதை வந்து அப்படியே வறுத்துட்டு நம்ம வந்து மிக்சியில் வந்து ஒன்று ரெண்டாக போட்டு அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தோல் போகிற மாதிரி வந்து இப்படி புடச்சிக்கணும். புடச்சா அந்த தோலெல்லாம் வந்து வெளியில் போயிடும். ஏன்னா சாதம் சேர்க்கணுன்றதுக்காக டெய்லியும் ஒன்று ஒன்றா ஒவ்வொரு பொருளாக வந்து சேர்த்துட்ருக்காங்க. இப்போது இந்த மாதிரி இப்போ இந்த தோலெல்லாம் வந்து போயிடுச்சு. இப்போ இதை வந்து அப்படியே கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வைக்கணும். காலையில் அடுப்பு வைக்கிறதுனால சாயங்காலம் வேலை சீக்கிரம் முடிஞ்சிடும். ஏன்னா இப்போது ஒலை போட்டதுக்கப்புறம் ஜில்லு முகிலுக்கெலாம் அப்புறம் சோறு, அதுக்கப்புறம் அடுத்து நமக்கு அப்படின்ட்டு வரிசையாக போட்டுருவோம். காலையிலே பார்த்திங்கன்னா செம்மையாக வெயில் அடிக்குது. ஜனவரி மாதம் ஃபுல்லாக வந்து காலை தண்ணி, அதனால் அப்படியே தண்ணி பிடிச்சிட்டே வந்து வேலை பார்க்குறோம். ஒரு வாழை மரத்தை வந்து வெட்டி சிப்ஸு போட்டு சித்திகிட்ட கொடுத்தாச்சுன்னு சொன்னேன். அதுக்கு ஒன்று வந்து வெட்டவே இல்லை. இன்னும் அங்கிட்டு ஒரு தார் போட்டிருக்கு. நெல்லிக்காய்லாம் வந்து உதிர்த்து நெல்லிக்காய் ஊறுகாய் போட்டாச்சு. இன்னும் சும்மா கொஞ்சம் தான் இருக்குது. இவ்வளோதான் இங்கே. அப்புறம் அங்கே மேலே முன்னுக்கெலாம் நிறையா இருந்துச்சு. நான் ஃபுல்லாக வீடியோ எடுத்தேன். இப்போ வந்து நிறையா வந்து பூனை இந்த மாதிரி ஏறுறனால வந்து நெல்லிக்காய்லாம் வந்து உதிர்ந்தது. அங்கிட்டு ஒரு தார் போட்டிருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து புடக்கன்று தான் ஃபஸ்ட்டு நிறையா வந்தது. ஃபஸ்ட்டு வந்து இந்த பயிரை வந்து நல்லா வேக வச்சுக்கணும். வேகினதுக்கு அப்புறம் தான் வந்து அரிசி போடணும். எல்லாருக்குன்றனால கம்மியாக சும்மா ஒரு காப்படி தான். இங்கே வந்து அரிசி தேவையான அரிசி ஊற போட்டாச்சு. இது வந்து துவையலுக்காக பயிர் அரிசி போட்டாச்சு. இங்கே வந்து முருங்கைக்காய் விற்கிற காமெடி நடந்துட்டு இருக்கு. 2 முருங்கைக்காய் இருந்துச்சு. ஒரு முருங்கைக்காய் வந்து பிச்சாச்சு. இன்னும் ஒரு முருங்கைக்காய் இருந்துச்சு. அது பிக்கிறதுக்கு பாருங்க மேலே ஏறி கீழே ஏறி
அது விளைஞ்ச காயா இருக்கிறதுனால அது அடி வாங்கிடுச்சு. வேற
வெட்டியாச்சா?
ரெண்டு
அம்மா இங்கே காட்டுமா, முருங்கக்காய் தெரியலையே. இங்கிட்டு வந்து இங்கிட்டு வந்து காட்டு. பூ நிறையா இருந்துச்சு. இங்கிட்டு வந்து காட்டுமா, முருங்கைக்காயோட காட்டு. நிறைய வந்துட்டு பூ இருந்துச்சு. ஒயரில் மெயின் ஒயரில் போகிறனால வந்து வெட்ட சொல்லவும் வந்து எல்லாம் வெட்டியாச்சு. நிறைய பூ நிறையா பிஞ்சு அப்போ தான் விட்டுருந்துச்சு, எல்லாம் போயிடுச்சு. இப்போ திருப்பி இன்னும் ஒரே ஒரு முருங்கைக்காய் வந்துச்சுன்னு அம்மா அறுத்துட்டு வராங்க. கதிர் தான் வந்து மேலேருந்து பிடிச்சிட்டு கீழே வந்து அம்மா வந்து கட் பண்ணி விட்டாங்க. முருங்கைக்காய் எப்படிமா இருக்கு? ஏ முருங்கைக்காய் பரவாயில்லையே, பார்க்க இதாக இருக்கு, ஆனால் நல்லா லென்த்தாக இருக்குது. ரொம்ப முத்தி போச்சு, முத்திடுச்சு,
பிடிச்சி ரெண்டு பேரும் வீத கட்டில் இழுத்து இதாயிடுச்சு, உடஞ்சிருச்சு. ஆனால் காய் நல்லா
உடஞ்சிருச்சு. பரவாயில்ல, ஆனால் நல்லா பெரிய முருங்கைக்காய்.
இங்கே ரெண்டு பிஞ்சு விழுந்துருச்சு.
பூ பிஞ்சு
சரிப்பா, ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
நிறைய அன்றைக்கி பூ கட் பண்ணியாச்சு. முருங்கைப்பூ ரசம் வச்சாச்சு. பரவாயில்ல, முருங்கைக்காய் நல்லா பெருசாக இருக்கும். ஒரு குழம்புக்கு கரெக்டாக இருக்கும்.
இன்னைக்கு பச்சை மொச்சக்கட்டை போட்டு வை.
மதியானம் காலையில் சாப்பாடே ஆகலை, அதுங்களே மதியானம் குழம்புக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபுல்லாக கட்டையெல்லாம் வந்து சாதம் வந்து கிண்டிடுமா.
கலராக இருக்கணும், கொஞ்சம் நல்லா செங்கலராக இருக்கணும் பயிர். அப்போ தான் வந்து பச்சை வாடை இல்லாமல் இருக்கும்.
சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. அடுத்து வந்து துவையல் அரைக்கலாம். எப்படி அரைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
வரமிளகாய் வந்து 3 போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு, பூண்டு பல் வந்து 3 போடுறேன்.
பூண்டு,
இந்த பயிர்
பயிரை வந்து ஊற வச்சு வச்சுருக்கோம். அவ்வளோதான். இதுக்கு வந்து புளி இந்த மாதிரி வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்ல. பருப்பு, வரமிளகா, பூண்டு, உப்பு
ஊற வச்சுருக்கோம்னா பயிரை வந்து வறுத்தோடனே அடுப்பில் வேக வைக்கிறப்ப சாதத்துக்கு வந்து வேக வச்சிடணும். இப்போ வந்து கொஞ்சம் நேரம் தண்ணியில் போட்டிருக்கோம். ஏன்னா வந்து ஊறுனா நல்லா கொஞ்சம் பொத பொதன்னு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதனால் இதை போட்டு அரைச்சிடலாம் வேண்டியதான். அவ்வளோதான்.
அவ்வளோதான். போட்டு அரைச்சிக்க வேண்டியதான். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. எங்கள் வீட்டில் காலை சாப்பாடு பயிர் சாதம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாருங்க துவையல். டப்பா பிடிச்சி நசுக்கிட்டே இருக்கு துவையல். அவ்வளோதான், நல்லாயிருக்கும் துவையல். அப்பாய்க்கு வந்து சாதத்தை போட்டு ஆற வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா அவங்க சாப்பிடணும், மாத்திரை போடணும் அப்படின்றதுக்காக. எடுத்துக்கோ பையன். எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
இந்தா அதில் வலிச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த தோலெல்லாம் வந்து பொங்குனனால அப்படி வந்து மேலே வந்து இதாகிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லாருமே வந்துட்டு சாப்பிட போகிறோம். தம்பி வந்ததுலேருந்து அவங்கவுங்க வேணுங்கிறவங்க சாப்பாடு போட்டு சாப்பிட்டுக்கிறாங்க. ஏன்னா சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டா தம்பி வந்து அழுவான்னு அவங்கவுங்க வந்து சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ சாப்பாடு ரெடி, துவையல் ரெடி. இப்போ நாங்களும் எல்லோரும் சாப்பிட போகிறோம். அப்புறம் மாவு தீர்ந்து போயிடுச்சுன்னு சொல்லியிருந்தேன். அதனால் வந்து அம்மா வந்து ஊற வச்சுட்டாங்க. வெந்தயம் தனியாக, அரிசி, உளுந்து. இங்கே வந்து ஜில்லு முகிலுக்கெல்லாம் சேர்த்து சாதத்துக்காக ஒலை வச்சாச்சு. ஒலை காஞ்சிருச்சு, அரிசி போடணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இட்லி பொடிக்கு வந்து அம்மா வந்து வறுத்து வச்சுருக்காங்க. அப்படியே வந்து மாவு ஆட்டணும். அப்படியே மதியான வேலை ஸ்டார்ட் ஆகிடும். அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.